நாய், பூனை இறந்து கிடக்கிறத பார்த்திருப்போம். ஆனா மயில் இயற்கையா இறந்து கிடக்கிறத நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. நிலைமை என்னன்னா, முருகனோட வாகனமான மயிலுக்கு தன்னோட மரண தேதி, நேரம் எல்லாமே சரியா 48 நாட்களுக்கு ஒரு மண்டலம் முன்னாடியே தெரிஞ்சுதுமாம். அந்த நொடியிலிருந்து ஒரு முருகன் கோவிலுக்கு போய் ஒரு மறைவான இடத்தை தேர்ந்தெடுத்து மயில் துயில்ங்கிற விரதத்தை ஆரம்பிச்சிடுமாம். கடைசி ஒரு வாரம் எதுவுமே சாப்பிடாம, தண்ணி கூட குடிக்காம அமைதியா அமர்ந்திருக்குமாம். இறக்கறதுக்கு முதல் நாள் கோமாதாவின் கோமியம் 7 சொட்டுகள். இது எப்படி இருக்கு? அப்புறம் என்ன தெரியுமா? அதோட கண்கள் வேர்த்து 6 சொட்டு கண்ணீரை ஒரு பாறை பிளவுக்குள்ள விடுன்னு சொல்றாங்க. அந்த பாறை பிளக்கும், மயில் உள்ள போய் தோகையை விரிக்க, பாறை அதை இருக்க, முழு நாளும் ஓம் முருகான்னு சொல்லியே உயிர விடுமாம். பெண் மயில்கள் வேல மரத்திலையும் வெள்ளை மயில்கள் முருகனோட வேல்லையும் உயிரை மாய்த்துக்கிறதாவும் சொல்றாங்க. வேல்ல விழுந்த மயில்கள் அடுத்த நொடியே செவ்வரளி மாலையாகி முருகன் கால்ல விழுமாம். 48 நாள் விரதம், 7 சொட்டு கோமியம், 6 சொட்டு கண்ணீர்னு ஒவ்வொரு விஷயமும் நம்ம முருகப் பெருமானோட தொடர்ப உணர்த்துது. அதனால தான் தெய்வீக அம்சம் பொருந்திய மயில் தேசிய பறவையாவே இருக்கு. மயில்சாமி சித்தர் எழுதின மயில் அகவல் நூல்ல இருக்க இந்த உண்மை மெய் சிலிர்க்க வைக்குதுல்ல?